ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அம்மா நைட்டுக்கு வடை சுட போகிறாண்டவா. அப்போ கடலைப்பருப்பு மதியம் ஊற விட்டு இப்போ வந்து அதை அரைச்சி செத்தல் உள்ளி எல்லாத்தையும் அரைச்சி உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், வெங்காயம், அடுத்ததாக பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறா. அடுத்ததாக சட்டியில் எண்ணெய் ஊற்றி இருக்கிறா. இதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுங்க நல்லா. எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணினா தான் அந்த வடை சுடைக்க எல்லாம் வரும். அடுத்ததாக பெருஞ்சீரம் போட்டுட்டா. அடுத்ததாக நச்சீரம் கொஞ்சம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்ததாக எண்ணெயில் பொரிக்க போட்டிருக்கிறோம்.